சீசனில் குறைஞ்ச விலையில் கிடைக்கும் போதே வாங்கி செஞ்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மாதமானாலும் கெட்டு போகாது. கிடைக்கும் போதெல்லாம் வாங்கி செய்வீங்க, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க விரும்பி விரும்பி சாப்பிடுவாங்க. Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் மூக்கு மாங்கான்னு சொல்லக்கூடிய இந்த மாங்காயிலேருந்து 2 மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மாங்காயை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா அதை குட்டி குட்டி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாங்காய் எல்லாத்தையுமே நான் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த மாங்காய் கொஞ்சம் கலராக நல்லா பழுத்த மாதிரி இருக்குது. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ நம்ம செய்கிறதுக்காக இதுக்கு சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு நான் 1.5 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிட்டேன். நாட்டு வெல்லம் சேர்த்துருக்கேன். சரியாக 1 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கரைஞ்சதுக்கப்புறமா ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இன்னொரு பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு அதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாங்காய் பீசஸ் எல்லாத்தையுமே நான் சேர்த்துக்கிறேன். ஒரு 3 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, 1.5 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மொத்தமாக 3 கப் அளவு தண்ணி நமக்கு தேவைப்படும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு மூடியை போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு ரெடியாகி வந்துடும். தண்ணியெல்லாம் வற்றி நமக்கு மாங்காய் வந்து சூப்பராக வெந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்தால் போதும், இதுக்கு மேலே வேக வைக்க வேண்டாம். இப்போது ஆல்ரெடி நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணி வச்சுருந்தோம். அதை நல்லா ஒரு வடிகட்டியில் இந்த மாதிரி வடிகட்டி ஊற்றிக்கோங்க. இதுக்கு மேலே தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். மொத்தமாக 3 கப் அளவு தண்ணி நமக்கு சரியாக இருக்கும். இதையுமே அடுப்பில் வச்சுட்டு ஒரு ஹையில் வச்சு கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுட்டே இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நமக்கு திக்காகி வரும். சரியாக ஒரு 2 நிமிஷத்துலேயே இந்த அளவுக்கு திக்னஸ் எனக்கு கிடச்சிருச்சு. நல்லா வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ இதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இப்போ இதுக்கு முக்கியமான ஒரு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு நீங்கள் நெய் ஊற்றிக்கிறதுனாலும் ஓகே தான். நான் வந்து நார்மலான ஆயில் தான் ஊற்றிருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கிட்டேன். கடுகு கொஞ்சமாக சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. 3 வர மிளகாய் அதை உடைக்காமல் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கருவேப்பிலை. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா அதில் 1/4 டீஸ்பூன் அளவு காஷ்மீர் சில்லி மிளகாய் தூள் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் நார்மல் மிளகாய் தூள்ஸ் கூட சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் 2 பிஞ்சளவு சேர்த்துட்டு அடுப்பை நல்லா ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே தாளிப்பில் ஊற்றிடுங்க. ஊற்றி விட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி விட்டுட்டு இதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்திருக்கும். இதை வந்து நீங்கள் உடனே சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதை வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது நாளாக நாளாக அதோட டேஸ்ட் நமக்கு அதிகரிச்சுட்டே போகும். இதை வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு உடனே நீங்கள் ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். தேவைப்படுற நேரத்துலலாம் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இது சாம்பார் சாதம், ரசத்துக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். பிரியாணி, தக்காளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதத்துக்கு இன்னும் ரொம்பவே அருமையாக இருக்கும். இதே போல் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காய் வந்து எப்போவும் கிடைக்காது. சீசனில் கிடைக்கும் போதே நீங்கள் வாங்கி இதை செஞ்சு சாப்பிடாம இருந்துடாதீங்க. இது வரைக்கும் நீங்கள் சாப்பிட்லன்னா கண்டிப்பாக நீங்கள் இன்றைக்கே வாங்கி செய்து சாப்பிடுங்க. இதே போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.